பட்டியலின சமூகத்தினரை இழிவாக நடத்தும் நிகழ்வுகளும் அவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களும் ஆணவ படுகொலைகளும் உணர்த்துகின்றன. இதில் நன்கு படித்தவர்கள் மற்றும் மதிப்புமிக்க பணிகளில் உள்ளவர்களிடத்திலும் இந்த சாதிய உணர்வு மேலோங்கி இருப்பதுதான் கொடுமையிலும் கொடுமை. இப்படியான ஒரு நிகழ்வுதான் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் அரங்கேறி இருக்கிறது. அங்கு பணியாற்றி வரும் பட்டியலினத்தைச் சேர்ந்த இளநிலை உதவியாளர் முனியப்பனை திமுக பெண் கவுன்சிலர் ரம்யா ராஜா தனது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த சிசிடிவி வீடியோ காட்சி பொதுவெளியில் வெளியாகி பல்வேறு தரப்பினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஊழியரை கட்டாயப்படுத்தி காலில் விழ வைத்த திமுக கவுன்சிலர் ரம்யா ராஜா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி 3 திமுக கவுன்சிலர்கள், 2 அதிமுக கவுன்சிலர்கள் மற்றும் ஒரு விசிக கவுன்சிலர் உள்ளிட்ட 5 பேர் திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷிடம் குற்றச்சாட்டு அளித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து திமுக பெண் கவுன்சிலர் ரம்யா ராஜா, திண்டிவனம் நகரமன்ற தலைவர் நிர்மலாவின் கணவர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட 6 பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெரியார் அண்ணா வழியில் திராவிட மாடல் ஆட்சி நடத்துவதாக கூறிக்கொள்ளும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு தனது கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் மீது எத்தகைய நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்கிற வினாவை எழுப்புகிறார்கள் சமூக ஆர்வலர்கள். வேந்தர் செய்திகளுக்காக திண்டிவனம் செய்தியாளர் ஜோதிபாபு மற்றும் முகிலன்.